உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா. சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது. என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக two thousand twenty five, twenty six, twenty seven இந்த மூன்று வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் மூணு வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு பனிரெண்டு ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க, அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். கன்னி ராசி நேயர்களே, சார் கன்னி ராசி நேயர்கள்னால முடியாதுங்கிறதே கிடையாது. ஆனால் சட்டுன்னு யாரையும் நம்ப மாட்டாங்க. இது உங்கள் ராசியினுடைய அர்த்தம். இருந்தாலும் கூட நான் எல்லா தெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டேன் சார், எனக்குள்ள அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கல. இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறதுக்கு பொருத்தமானவங்க கன்னி ராசிக்காரர்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓராயிரம் கிரகங்கள் இருந்தாலும் சில பேர்த்துக்கு கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கணவர் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களும், சில பேர்த்துக்கு தன்னுடைய மனைவியினுடைய போக்கு சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு, பொருளாதார ரீதியாக பேரும் புகழும் வாங்கினாலும் கூட அந்த குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைமையில் இருக்கிறவர்கள் எல்லாம் அறுபடை வீடை காட்டிலையும் முதல் படையாக இருக்கு தடுத்து ஆள்கொண்ட கம்பத்தடி வினா முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துக்கு உள்ளே போன உடனே அருணகிரிநாதரை ஆட்கொண்ட முருகப்பெருமான். இதை திருவண்ணாமலையை பற்றி அடுத்த சிறப்பு நிகழ்ச்சியில் நிறைய அரிய பெரிய விஷயங்கள் நம்ம சேனலில் சொல்ல இருக்கிறேன். அதில் முதல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜகோபுரத்துலேயே சாமி வர மாட்டார், என்ன முடியாது. இதுக்கு ஓராயிரம் விளக்கம் இருந்தாலும் ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? தனக்கு சிவகுருநாதன் முருகனுக்கு பேரு.
அப்போ தன்னை அப்பனை மாதிரியே பலன் சொன்னான்னா கோபுரத்துக்கு உள்ளே நுழைச்சிருக்கிறப்ப, நம்மளை மாதிரியே ஒருத்தர் இருக்கிறப்ப நம்ம எதுக்குன்னு அண்ணாமலையார் சுற்றி போகிறதா செவி வழி செய்தி உண்டு. அப்போனா அந்த கம்பத்தடி முருகனுக்கு எவ்வளோ பெரிய பவர்னு பார்த்துக்குங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் திருவண்ணாமலையில் இருக்க ராஜா கோபுரம் வழியாக மட்டும்தான். ஏன் இதை வலியுறுத்துறேன் அப்படின்னா, அண்ணாமலையாரை பார்க்க ஆர்வத்தில் எத்தனையோ கோபுரத்து வழியாக போயிட்டு அப்புறம் சன்னதியை காணா சார்னு தேடக்கூடாது. கிடந்து ராஜா கோபுரத்து வழியாக உள்ள நுழையும் பொழுது கம்பத்தடி விநாயகர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காட்டிலையும் கம்பத்தடி முருகன் சொல்லுவாங்க. எளிமையாக சொல்கிறேன், அருணகிரிநாதரை ஆட்கொண்ட முருகன் சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும் அது. ஸோ அவரை போய் வணங்குங்க. தொழில் துறையில் மேன்மை பெறலாம். வெளிநாட்டுக்கு யோகம், சுற்றிக்கிட்டே இருக்கலாம். இருபத்தேழு முடிக்க வெளிநாட்டு பா அப்பா டவுன் பஸ்ஸில் கூட போனதில்லை சார், ஃப்ளைட்டில் போய் போய் போர் அடித்து போச்சு சார்னு சொல்கிற அளவுக்கு சுத்த வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஆன்லைன் பிஸ்னஸில் கொடி கட்டி ஏற்கனவே சட்டுன்னு யாரையும் நம்பிட மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஆன்லைன் பிஸ்னஸில் கிடப்பில் போட்டவங்களுக்குலாம் யோக பலன். மாடி கட்ட முடியல சார், அல்லது என் சொந்த ஊரில் வீடு கட்ட முடியல சார், அவங்களுக்கெல்லாம் மாற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நெடு நாட்களாக ஒரு சில ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜஸ்டில் கட்டிகள் இருப்பதற்கோ, அது வேற மாதிரி ஏதோ கேன்சர் ஆயிருமோ அல்லது இன்ஃபெக்ஷன் ஆயிருமோன்னு பயந்து கொண்டு இருப்பவர்களுக்கு, அல்லது முதுகுத்தண்டில் ஒரு சிறு நீர் எடுக்கணும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணாதவங்களுக்கெல்லாம் அது எல்லாம் சாதாரண மேட்டராக்கி ஒன்றுமே இல்லாத ஒரு அற்புதமான காலகட்டத்தை ஏற்படுத்தணுமோ. கன்னி ராசியில் இருக்கிற அத்தனை ஆண்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரே வழி அருணகிரிநாதர் வழிபட்டு அந்த முருகனை வழிபடுவதை தவிர வேற வழியே கிடையாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு அகத்தான வாழ்க்கை உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் சிறக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலைக்கு மேலே மகத்தான வாழ்க்கை உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் இருந்தாலும் பொருளாதாரத்தை சிந்தி சிதறிக்கிட்டு இருக்கிறவர்கள் இனிமே தான் தன் குடும்பம் பொருளாதாரத்தை கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பேன். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கொடுத்தாலும் கூட அதில் ஒரு நன்மை பயக்கக்கூடியது. ரொம்ப தூரம் இடமாற்றம் இருக்காது. பக்கத்து ஊரோ பக்கத்து கிராமத்துக்கோ போய் கசகசன்னு இல்லாமல் தொல்லை இல்லாமல் அதிகாரி போல் மே ஜென்னுனாக வேலை பார்த்துட்டு வரக்கூடிய அமைப்பு. இப்படி எண்ணற்ற விஷயங்களை கன்னிராசிக்கு ஏற்படுத்துவதற்கு இந்த ஆலயம் ஒரு சிறப்பான ஒரு ஆலயம். கூடுதல் அம்சமாக சிலர் பேர் பேசிவிட்டார்கள் சார், சரி நான் இவங்களால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி பழசையே நினைத்து புலம்பிக் கொண்டு, அல்லது ஒரு சில காலகட்டத்தில் அதையே நம்ம மனசில் நினைச்சு தீய வழக்கங்களுக்கு ஆளாகிறது, அல்லது இதையே நினைத்து கொண்டு தன் உயிரையே வந்து எதுக்கு இருக்கிறோம் எதுக்கு இருக்கிறோம்னு பேசி கொண்டு இருப்பது மூடத்தனம் என்பதை கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டால் அருணகிரிநாதருடைய தற்கொலை எண்ணத்தை தடுத்து நிறுத்தியவன் அந்த முருகன் அது. ஸோ அந்த முருகனை பாருங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மை நீங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குறிப்பாக இந்த கன்னி ராசியில் ஒரு சில குழந்தைகள் இருக்கும், அதுக்கு உதடு பிளவு ப்ராப்ளம் இருக்கிறவருக்கு, அல்லது பேசும் திறன் கம்மியாக இருக்கிறது, அல்லது செவித்திறன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அல்லது இனிமேல் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறவங்க அத்தனை பேருமே நான் சொன்ன இந்த அருணகிரி வழிபட்ட முருகனை வழிபாடு பண்ணுங்க. அவங்களுக்கெல்லாம் வெகு விமோசனம் கொடுக்கக்கூடியது கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு.
கூடதான் காவடி எடுக்கணும், நான் என்னை வருத்திக்கணும், மாலை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிலையும் தந்தை மகனும் லேஸ்பட்டவனும் இல்லை. அந்த அருணகிரி வழிபட்ட முருகனும் லேஸ்பட்டவனும் இல்லை, அவனுடைய அப்பன் அண்ணாமலையாரும் லேஸ்பட்டவனும் இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு சேர தரிசனம் பண்ணுங்க. ஒரு சேர தரிசனம்னா முருகனை தரிசனம் பண்ணிட்டு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை மகத்தான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொன்னும் பொருளும் மண்ணும் மணியும் சேரக்கூடிய அமைப்பு இருந்தும் மனம் சரியில்லை சார் என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழில் மகத்தான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பை முருகன் ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கன்னி ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் இந்த ஆலயம் செல்வது சிறப்பு. மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா, சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு சார். அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது. அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிற உடனே முருகன் கேட்டான், உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா அங்கே முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணால் வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, B P, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் ஆறு நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த ஆறு நாள் சாப்பிட வேண்டியதில்லை.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா. நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வும் நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னு நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்கள் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமாக வந்து அலை அடைக்கும். செந்தூரில் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூரில் இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.